பொதுவா முருகப்பெருமான வழிபடக்கூடிய அடியார்களுக்கு ஒரு அசாத்தியமான தைரியமும் வீரமும் இருக்குமா. எப்படி ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தந்தையின் தோளில ஏறி அமர்ந்திருக்கும் பொழுது இந்த உலகத்திலேயே ஒரு பலம் வாய்ந்த நபரினுடைய தோள்ல நான் அமர்ந்திருக்கேங்கிற ஒரு தைரியமும் வீரமும் இருக்குமோ, அந்த மனநிலையில தான் முருகனுடைய அடியார்கள் இருப்பாங்களாம். ஒரு கந்தரலங்கார பாடல் சொல்லும், திததத்த தித்த திதிதாதை தாதத துத்தி தத்தி தாததீ தத்து அத்தி திதி தித்ததே தூதுதித்து இதத்து ஆதி தித்தத்து அத்தி தத்தை தாதே தீதே துதை தாததத்து உதிதத்து அத்து அத்தி தித்தி தீ தீ திதி துதி தீ தத்ததேன்னு சொல்லி, அதாவது படைத்தல் காத்தல் அழித்தல்னு சொல்லி மூன்று தொழில்களை செய்யக்கூடிய மூன்று கடவுளர்களும் கூட முருகப்பெருமானின் அருள் வேண்டி காத்து கிடப்பாங்களாம். ஏன் தெரியுமா? கந்தன் இல்லாம இந்த கலியுகத்துல இல்ல பிரபஞ்சத்துல எதுவுமே அசையாது இல்லையா?